இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய நாளிலே சிந்திப்பதற்கும் தியானிப்பதற்கும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திருப்பாடல் எண் 45. இந்த திருப்பாடலுடைய பின்னணியை நாம் பார்க்கும் பொழுது, இது ஒரு அரசருடைய திருமண பாடலாக கருதப்பட்டாலும் இது கிறிஸ்துவனுடைய மெசியாவின் வருகைக்காக முன்குறிக்கப்பட்ட ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மெசியாவுடைய வருகையை முன்னறிவிக்கக்கூடிய திருப்பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இதை ஒரு காதல் பாடலாகவும் இதை நாம் தனிப்பட்ட விதத்திலே கருதினாலும் இது மெசியாவுடைய வருகையை எடுத்தளிக்கக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கின்றது. திருமண வரவேற்பின் போது ஒரு அரசி அரசருக்காக எத்தகைய விதத்திலே தன்னைத்தானே தயாரித்துக் கொள்ள வேண்டும் என்பதையும், அவர் வரும்பொழுது அக்களிப்போடு மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்க வேண்டும் என்பதையும் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகின்றது. அரசர் அரசிக்காக செய்த ஆடம்பர அணிகலன்களையும் அரச மகளிரோடு சேர்ந்து, அதாவது மணப்பெண்களுடைய தோழிகளோடு சேர்ந்து எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆசிரியர் அழகாக எடுத்து காட்டுகின்றார். இவ்வாறு அரசர் முன் வரும்பொழுது எவ்வாறெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அறிவுரையையும் இந்த ஆசிரியர் கொடுக்கின்றார். அரசருக்கு செவிமடு, உன்னுடைய பிறந்த இனத்தையும் பிறந்த நாட்டையும் முற்றிலுமாக மறந்துவிடு. அரசர் உன்னுடைய எழிலே நாட்டம் கொள்வதாக உன்னுடைய அழகு அமையட்டும். அவருக்கு முன்பாக பணிவோடு நடக்க முயற்சி செய். மன்னருடைய மாளிகைக்குள் நீ எப்பொழுதெல்லாம் நுழைகிறாயோ அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியோடும் அக்களிப்போடும் நுழைந்து அரசரை மகிழ்ச்சிப்படுத்து. இவ்வாறு அரசிக்கான ஒரு அறிவுரையாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது. ஆனால் இன்றைய நாளிலே நாம் சிந்திப்பது என்பது மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக எவ்வாறு இந்த திருப்பாடல் முன்குறிக்கப்படுகின்றது என்பதை பற்றித்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவனுடைய மெஸ்ஸியா வருகையை முன்குறித்து இந்த திருப்பாடல் எழுதப்பட்டதாக விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். மெஸ்ஸியா எவ்வாறு போரிலே பெற்ற வெற்றிகள், நேர்மையாளர்களால் சூழப்பட்டிருக்கக்கூடிய சூழல், அரியணையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நபர்கள், நீதியோடு ஆளக்கூடிய ஆளுமை, இது எல்லாமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பீடு செய்யப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடவுளுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதற்காக தன்னை எவ்வாறு முழுமையாக கையளிக்கின்றார், சாத்தானோடும் பாவத்தோடும் அவர் எவ்வாறு ஆதிக்கத்தோடு வெற்றி பெறுகிறார் என்பதையும், அவரை சூழ்ந்திருக்கக்கூடிய நேர்மையாளர்களால் அவருடைய அரியணை நிறைந்திருப்பதையும் இந்த திருப்பாடல் எடுத்து காட்டுகிறது. அதே சமயத்தில் அன்னை மரியாவையும் இன்றைய நாளிலே சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
அன்னை மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்றமடைந்த இந்த திருநாளிலே அரச மகளிரோடு அன்னை மரியாவை ஒப்பீடு செய்து பார்ப்போம். அன்னை மரியாள் அரசரிக்குரிய அனைத்து பண்புகளையும் பெற்றிருப்பதாக இந்த திருப்பாடல் வழியாக நாம் புரிந்து கொள்ள முடியும். பணிவு, தியாகம், கீழ்ப்படிதல், சீடத்துவம் போன்ற பண்புகள் எல்லாம் மணப்பெண்ணுக்குரிய பண்புகளாக சித்தரிக்கப்படுகின்றது. அதே போல அழகு, ஆடம்பரம், அறிவு முதிர்ச்சி, மகிழ்ச்சி, அக்களிப்பு போன்றவையெல்லாம் அரசிக்குரிய செயல்பாடுகளாக எடுத்துக்காட்டப்படுகின்றது. இதை அப்படியே நம்முடைய அன்னை மரியாவுக்கு ஒப்பீடு செய்தாலும் சரியாக இருக்கும், 100% சரியாக இருக்கும். ஏனென்றால் மணப்பெண்ணுக்குரிய பண்புகளையும் அதே சமயத்தில் அரசிக்குரிய செயல்பாடுகளையும் தன்னகத்தே அன்னை மரியா வைத்திருந்தார். எவ்வாறு என்று சொன்னால், அன்னை மரியாவிடத்திலே பணிவையும் தியாகத்தையும் கீழ்ப்படுதலையும் சீரத்துவத்தையும் காணலாம். இதெல்லாம் மணப்பெண்ணுக்குரிய பண்புகள். அதே போல அரசிக்குரிய செயல்பாடுகளாக அறிவு முதிர்ச்சி, அழகு, ஆடம்பரம், மகிழ்ச்சி, அக்களிப்பு போன்றவையெல்லாம் அன்னை மரியாவிடத்திலே பார்க்கலாம். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடல் ஒரு அரசருடைய திருமண பாடலாகவோ அல்லது ஒரு காதல் பாடலாகவோ நாம் மேற்புறமாக படிக்கும் பொழுது தோன்றலாம். ஆனால் இதனுடைய உண்மையான உட்கருத்து என்னவென்று சொன்னால், மெஸ்ஸியாவுடைய வருகையை முன்குறித்து உருவகமாக பாடப்பட்ட ஒரு பாடல். அந்த பாடலிலே அன்னை மரியாவையும் அதே சமயத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையும் உருவகப்படுத்தி எழுதப்பட்டதுதான் சரியான பொருத்தமாக இருக்கும் என்று சொல்லி விவிலிய அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்றைய நாளிலே அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு பெருவிழாவை சிறப்பாக கொண்டாடக்கூடிய இந்த தருணத்திலே அன்னை மரியாவிடத்தில் விளங்கிய அந்த மணப்பெண்ணிற்குரிய பண்புகளான கீழ்ப்படிதல், தாழ்ச்சி, தியாகம், சீரத்துவம் போன்றவை எனக்கும் இருக்கிறதா? அதே சமயத்தில் அரசியாக அன்னை மரியாவுடைய செயல்பாடு அறிவு முதிர்ச்சி, அழகு, ஆடம்பரம், மகிழ்ச்சி இது எல்லாம் எனக்குள் இருக்கிறதா என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே அறிவு முதிர்ச்சி இல்லாமல், சீரத்துவத்திலே நம்பிக்கை இல்லாமல், அழகுக்கும் ஆடம்பரங்களுக்கும் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து நாம் மனம் போன போக்கிலே, கால் போன போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? தாழ்ச்சி, தியாகம், இரக்கம், மன்னிப்பு, அன்பு போன்றவற்றையெல்லாம், அதாவது இறையாட்சியினுடைய விழுமியங்களை எல்லாம் காற்றிலே பறக்க விட்டுவிட்டு உலக இன்பங்களிலே நாம் லயித்திருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். மனமாற்றத்தை ஆண்டவரிடத்திலே கேட்போம். ஜெபிப்போமாக.
அன்பு தகப்பனே இறைவா, அன்னை மரியாவுடைய விண்ணேற்பு நாளிலே ஒரு அழகான திருப்பாடலின் வழியாக எங்கள் அனைவருக்கும் நல்லதொரு அறிவுரையையும் புத்திமதியையும் கொடுத்திருக்கின்றீர். இந்த நாளிலே அன்னை மரியாவை போல நாங்கள் தாழ்ச்சி, இரக்கம், மன்னிப்பு போன்றவற்றிலே நாங்கள் நிலைத்து நிற்கவும், அறிவு முதிர்ச்சியிலும் மகிழ்ச்சியிலும் நாங்கள் இன்னும் அதிகமாக வளரவும் ஆசிரியும் அருளையும் அன்னை மரியாவின் வழியாக எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.